ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி மூணுல மேற்சிந்தனை கணக்குகளில் பத்தாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பத்தாவது கொஷின் பாருங்கள். நூற்றி அஞ்சு நோட்டு புத்தகங்களின் விலை ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணுக்கு எத்தனை நோட்டு புத்தகங்கள் வாங்கலாம்? அப்போ நூற்றி அஞ்சுக்கு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தை விட இது ஆயிரத்தில் இருக்குன்னா இது குறையுது. அப்போ நோட்டு புத்தகங்கள் விட கூட குறையும், அதனால இது நேர் விகிதத்தில் இருக்கும். அப்போ பாருங்கள், நோட்டு புத்தகங்களின் புத்தகங்களின் விலையும் எண்ணிக்கையும் எண்ணிக்கையும் நேர் விகித தொடர்பில் இருக்கும். அப்போது ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சுக்கு கிடைக்கும் கிடைக்கும் நோட்டு புத்தகங்கள் நோட்டு புத்தகங்கள் பார்த்திங்கன்னா எவ்வளோ? நூற்றி அஞ்சு. அப்போது ரூபாய் ஒன்றுக்கு கிடைக்கும் நோட்டு புத்தகங்கள் நோட்டு புத்தகங்கள் இது இதால் வகுத்தீங்கன்னா அப்போது நூற்றி அஞ்சு வகுத்தல் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. அப்போ ஒரு நூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சு இது இருபத்தி மூணு முறை வரும் அது கூட. அப்போது ஒன்று பை இருபத்தி மூணுன்னு வரும். அப்போது ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒன்று பை இருபத்தி மூணு நோட்டு புத்தகங்கள். அப்போது தேர்ஃபோர் ரூபாய் இதுக்கு கண்டுபிடிக்கணும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணை இதால் பெருக்கிட்டிங்கன்னா கிடச்சிடும் ஆன்சர். அப்போது இக்கு கிடைக்கும் கிடைக்கும் நோட்டு புத்தகங்கள் நோட்டு புத்தகங்கள் is equal to ஒன்று பை இருபத்தி மூணு பெருக்கல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. இருபத்தி மூணால் இது வகுத்திங்கன்னா இது எண்பத்தோரு முறை வரும். அப்போது ஒரு எண்பத்தொன்று எண்பத்தி ஒன்று தான். அப்போது இதுக்கு எண்பத்தோரு வரும். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணுக்கு எண்பத்தி ஒன்று நோட்டு புத்தகங்களை வாங்கலாம். நோட்டு புத்தகங்கள் புத்தகங்கள் வாங்கலாம்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது பத்தாவதுக்கு ஆன்சர்.